ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி என்னன்னு பார்க்குறீங்களா? மார்னிங் வந்து நொச்சி இலையை நோக்கி என் பயணம். எதுக்காக இந்த நொச்சி இலை அப்படின்னு பார்க்குறீங்களா? நொச்சி இலையின் பயன்கள் ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க நம்ம சேனலுக்கு பாருங்கள். நான் லைட்டாக சொல்கிறேன். நொச்சி இலையை வச்சு நம்ம வந்து பேதி பிடிக்கிறோம் அப்படின்னும் போது அப்போ அந்த சுடுதண்ணியில் ஒரு அஞ்சாறு இலையை போட்டு கொதிக்க வச்சு நம்ம வேதி பிடிச்சோன்னா சளி, மூக்கடைப்பு இல்லை இருமல் இருக்குது அப்படின்னா நம்ம கெட்ட நீர்லாம் உடம்பு வந்து வெளியே வந்துடும். அது மட்டும் இல்லைங்க, உடம்பு வலி இருந்தாலும் இதை போட்டு குளிக்கலாம். குளிச்சிங்கனாலும் உடல் உடல் வலியெல்லாம் போகும். ஸோ ரொம்ப நல்லது. இந்த ட சம்மர் டைம்லேயும் எனக்கும் கோல்டு பிடிச்சிருக்கு, என் பையனுக்கும் பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்காக தாங்க நான் இதை இன்றைக்கி இலையில ஒரு ஆறு ஆறு ஏழு இலை போட்டு கொதிக்க வச்சு வேதி பிடிச்சேங்க. பாருங்கள் பாருங்கள், எனக்கு எனக்கு சும்மாவே வேர்வெல்லாம் அந்த அளவுக்கு வரவே வராது. சரி இதில் பார்ப்போன்னு பார்த்தேன், பார்த்தா கொஞ்சம் வேர்வை வந்திருந்தது. ஸோ எனக்கு நல்லா கோல்டாகி ஃபீவர் இருந்தது ரெண்டு நாள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூக்கடைப்பு, த்ரோட் இன்ஃபெக்ஷன், ரன்னிங் நோஸ் இது மாதிரி இருந்தது. ஸோ தான் அப்புறம் என் பையனுக்கும் பண்ணேன். என் பையனுக்கு எக்கச்சக்கமாக வந்துச்சு. அவனுக்கு நிறைய வேர்வை வரும், அவனுக்கு நல்லா கோல்டு, அவனுக்கும் பண்ணும். ஸோ இது மாதிரி நீங்களும் இயற்கை முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமா, என்னடா இவ்வளோ வேர்வை, கோடி இறைவு கொட்டுதே.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.